Start your career at KSG Institutions. No donation, no capitation. KSG Institutions, Singanallur, Coimbatore.
வீடு
ஏன்னா நான் பெரிய தீவிரவாதி பாரு. நாட்டை கொள்ளை அடிச்சிருக்கிறேன், நிறைய பேர்த்த கொள்ளை அடிச்சிருக்கிறேன், கோடி கோடியாக கொள்ளை அடிச்சிருக்கிறேன்.
அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. ம். ஆ.
அரசியலில் நம்ம எவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்கிறோம்னா, சொத்தெல்லாம் கொள்ளை அடிச்சு தானே வாங்கியிருக்கிறோம். அதுக்கு தான் 40 பேர் வந்திருக்கிறானே ஒரு 70 வயசு கிழவியை பிடிக்கிறதுக்கு. அவன் எழுதுறான் அந்த இதில்
ம். 14.
2014 கேஸை போடுறானாம்மா. 2016 வந்து நம்ம ஓடி ஒளிஞ்சிட்ருக்கானே.
ம்.
2016 தானே ஜெயலலிதா அவங்க இறந்து நான் பேட்டி கொடுத்தேன், எல்லா இடத்துலையும் இருந்தேன், எங்கேயும் ஓடல, இதே வீட்டில்.
ம். ஆ.
பலர் என்னை நக்கல் பண்ணுவாங்க, அம்மா கடவுள் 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 நீங்கள் தான் கஷ்டப்பட்டுருக்கீங்க. இல்லை இல்லை, கடவுள் என்னை வந்துட்டு அப்படியே இரும்பு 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 அடித்து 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 என்னை அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணுறாரு. பேங்க்காரன் தப்பு பண்ணலாம், கவர்மெண்ட்காரன் தப்பு பண்ணலாம், அரசியல்வாதி தப்பு பண்ணலாம், பியூரோக்ராட் தப்பு பண்ணலாம். ஆனால் நேர்மையாக வாழ்கிற மக்கள் என்ன செஞ்சால் அதில் எடுத்து பேசினா, வாய் பேசினா பட்டக்கு உடனே எது அந்த ரஞ்சித் என்ன பேசியிருப்பான், அந்த பெனிக்ஸ் பையன் பேசியிருப்பான், இல்லாட்டி அந்த லா காலேஜ் ஸ்டூடெண்ட் ஏதோ அமிட்டோ ஏதோ நாசரோ அந்த பையன் பேசியிருப்பான்.
தப்பு. ம். பெனிக்ஸ்
பேசுகிறவங்களாம் கெட்டவங்க, போலீஸ்காரி.
ம்.
ஏன்னா நம்ம கிட்ட கேட்டால் 10 லட்சம் கொடு, எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணுறேன். 10 லட்சம் இல்லை 10 பைசா கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்.
ம்.
அவளுங்களுக்கெல்லாம் என்ன நினப்புன்னா, இந்த அம்மா தனி பொம்பளை தானே, இது மிரட்டினா காசை கொடுக்கும் காசு. நான் ஒன்றும் தப்பாக எந்த தப்பு வழியில் சம்பாதிக்கல. நான் அரசியலில் சம்பாதிக்கணும்னு நினச்சிருந்தேன்னா பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருப்பேன்.
நேர்மா.
Start your career at KSG Institutions. Well infrastructure, 15 UG programs, 6 PG programs, 7 research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, NCC, NSS, many extracurricular activities. No donation, no capitation. JK College of Nursing and Paramedical, BSc Nursing 4-year course and Bachelor of Physiotherapy 4.5 years course. Join KSG Institutions, Singanallur, Coimbatore. www.ksgcollege.com.
வணக்கம்.
வணக்கம்.
70 முடிஞ்சு 71வது நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கம்மா.
ஆமாம், thank you Kanna, thank you.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்ங்கம்மா.
ம்
அம்மா, இந்த சமீப காலமாக இப்போ இந்த 1 வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள், எவ்வளோ பிரச்சனை நம்ம வந்து சந்திச்சுட்டு நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க.
ம் ம்
30-40 பேர் உங்களை இந்த அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க. யாருன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இப்போ 30 பேருங்கம்மா, 30 பேர் வந்திருக்காங்க.
30 பேர் எவ்வளோ பேர் தான் வந்தாங்க? நானும் பார்க்கல. 30 பேர் வந்தானுங்களா? ம்.
வந்து அரெஸ்ட் பண்ணணும், இது வீடு
ஏன்னா நான் பெரிய தீவிரவாதி பாரு. நாட்டை கொள்ளை அடிச்சிருக்கிறேன், நிறைய பேர்த்த கொள்ளை அடிச்சிருக்கிறேன், கோடி கோடியாக கொள்ளை அடிச்சிருக்கிறேன்.
அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. ம். யாருங்கம்மா?
கண்ண ஆமாம், அரசியலில் நம்ம எவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்கிறோம்டா, சொத்தெல்லாம் கொள்ளை அடித்து தானே வாங்கியிருக்கிறோம்.
நீங்களா? இல்லைங்கம்மா. மேடம்.
எங்கள் அப்பா கொள்ளை அடித்தான், நான் கொள்ளை அடித்தேன், எங்கள் பாட்டன் கொள்ளை அடித்தான்.
ஆ.
அதுக்கு தான் 40 பேர் வந்திருக்கிறானே ஒரு 70 வயசு கிளவியை பிடிக்கிறதுக்கு.
ம்.
அப்படி தானே? நீங்கள் தானே இந்த தமாஷெல்லாம் பார்த்தீங்க.
ஆமாம், பார்த்தாங்கம்மா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மந்தமே, அதே மாதிரி இந்த கேஸ் உங்களுக்கு போட்டதும் தெரியாது.
நீங்கள் தான் பார்த்தீங்க. ஆ, அந்த கேஸு எனக்கு அப்படி ஒரு கேஸ் இருக்கிறதே சத்தியத்துக்கு தெரியாது உண்மைக்கு.
ஓகே ஓகே.
ஓகே, அப்படி தெரிஞ்சிருந்தானா அவன் எழுதுறான் அந்த இதில்
ம். 14.
2014 கேஸை போடுறானாம்மா. 2016 வந்து நம்ம ஓடி ஒளிஞ்சிட்ருக்கானா.
ம்.
2016 தானே ஜெயலலிதா அவங்க இறந்து நான் பேட்டி கொடுத்தேன், எல்லா இடத்துல இருந்தேன், எங்கேயும் ஓடல, இதே வீட்டில்.
ம். ஆ.
நான் 2011லேருந்து 2014 மட்டும் எனக்கு உடம்பு சரியில்லை.
ஓகே
நான் வந்து உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு இருந்தேன், எங்கேயும் போகல, எங்கேயும் போகல.
ஓகே. ம். ம்.
ஓகே, அப்போ வந்து இவங்க அப்பட்டமாக எழுதுறானுங்க. கவர்மெண்ட் வந்து எந்த அப்பட்டமாக எழுதுனாலும் அதெல்லாம் நியாயம். நம்ம எதுனா ஒன்று பேசிட்டா உடனே அவங்களுக்கு பொத்திட்டு வருது இந்த அரசியல்வாதிகளுக்கும் இந்த பியூரோக்ராட்ஸுக்கும் மற்றவர்களுக்கும் இதர இதர.
பியூரோக்ராட்ஸ்க்காக. ம்.
இப்போ வந்து இந்த டெல்லியில் ஒரு ஜட்ஜு, அவர் பேர் என்ன, ரிட்டையர்டு மார்க்கண்டே காட்ஜு, அவர் கிளி கிளின்னு கிழிக்கிறாரு நீதிமன்றத்தையும் நீதி அரசர்களையும்.
ம். ம்.
இங்கே தமிழ்நாட்டை ஒரு 2 பேர் சந்துருன்னு இன்னொருத்தர் யாரோ பிறந்தாமன்னு அது அந்த பேர் எனக்கு எப்பவும் வாயிலே வராது, அவரும் கிழிக்கிறாரு இந்த ஊழலை பற்றி.
ம்.
அதுக்கு மேலே கிளியோ கிளின்னு கிழிக்கிற அந்த ஜஸ்டிஸ் சந்துருன்னு ஒருத்தர், இல்லை கர்ணன் சொல்லி.
ஆ. ஆ.
நான் அவங்களாட்டெல்லாம் கேவலமாக பேசல.
ம்.
நான் பேசுனது வந்து நான் கண்டது, என் கண்ணால் கண்டது, நான் பார்த்தது தான் நான் எழுதியிருக்கேன்.
ம்.
ஓகே, இப்போ வந்து ஜஸ்டிஸ் லோடியான்னு சொல்லிட்டு ஒரு டெல்லியில் நினைக்கிறேன், இல்லாட்டி அவர் மகாராஷ்டிராவில் இருந்தார். கரெக்ட், மகாராஷ்டிராவில்.
ம்.
அவரை சடனாக செத்து போயிட்டார்.
ம். ஓகே.
எல்லாருமே அது கொலை கொலைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மைக்கு கொலை தான். ஏன்னா எனக்கும் டெல்லியில் நிறைய பேர் அரசியல் வட்டாரத்தில் இருக்கிறாங்க.
ம்.
அந்த கொலை செய்தது நம்ம யாரும் பார்க்கல. அந்த கடவுள் ஒருத்தர் பார்த்துருப்பார்.
ஆ.
செத்த நபர் உயிரோடு இல்லை, அந்த ஆத்மா ஒன்றும் சொல்ல முடியாது. பட் அந்த ஒரு நம்மளுக்கு மேலே ஒன்று இருக்கும்.
ம்.
அப்போ அந்த கொலையை செய்தவர்களுக்கு அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும்.
ம்.
நம்ம அந்த மாதிரிலாம் எதையும் பண்ணல. நம்ம எவனையும் கொள்ளை அடிக்கலை, கொலை அடிக்கலை. ஆனால் நம்மளை தான் எல்லோரும் கொள்ளை அடிச்சுட்டு நம்ம மேலே கேஸையும் போட்டுட்ருக்காங்க.
ம்.
பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம இடத்த ஆக்கியபை பண்ணிவிட்டு அவன் என்ன திமிரா பேசுகிறான். அன்றைக்கி நீங்களும் தான் இருந்தீங்க.
ஆ. ஆமாங்க.
நான் வந்து என்ன எல்லா ஐஏஎஸும் ஐபிஎஸும் என்ன ஈவன் ஜட்ஜஸ் கூட அவங்ககிட்ட சம்பளம் வாங்குறான்னு தான் பேசினான்.
ஆமா.
இது நம்ம போய் எந்த கோர்ட் எந்த நீதிமன்றத்தில் நம்ம ப்ரூவ் பண்ண முடியும்? இங்கே லொல்லா பேசுனது அவன் மனசாட்சிக்கு தெரியும்.
ம்.
நம்ம பக்கத்தில் இருந்தவங்களாம் கேட்டவங்களுக்கு தெரியும்.
ஆமா.
போய் கேஸ் போட்டான் என் மேலேயும் டெல்லிஷ் மேலேயும். அதுக்கப்புறம் எதுக்கு வாபஸ் வாங்கினான் டெல்லிஷ் மேலே? நீ என்ன சொல்கிற, டெல்லிஷ் உன்னை கொலை பண்ணுறதுக்கு வந்தான், நானும் கொலை பண்ணுறதுக்கு வந்தேன்னு சொல்லி.
ஆ.
அதே வாய் என்ன சொல்லிச்சு, எங்கள் வக்கீல் தான் அந்த மாதிரி எழுத சொன்னார். எது, அவங்க வக்கீல் வந்து அவனை வந்து பொய் கேஸ் கொடுக்க சொன்னான். அப்போ நான் கேட்ட கேள்வி, நான் உன்னை பீ திங்க சொன்னால் நீ பீ திங்குவியான்னு கேட்டேன்.
ம்.
அதுக்கு சாட்சி இந்த சாந்தியும் சரத்தும், அவன் அந்த பையனோட அண்ணனுமே.
ஆ. ம்.
நான் மூஞ்சிலாச்சி மாதிரி கேட்டேன். அவன் தான் பைசலுக்கு கூப்பிட்டான்.
ம். ம்.
நீ தப்பு பண்ணாதவன் எதுக்கு எனக்கு பைசலுக்கு கூப்பிட்ற, நீ நல்லவன் தானே.
ஆ. ஆ.
அப்போ வந்துட்டு கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறான். நான் எப்போ நம்ம எல்லாரும் என்னை நக்கல் பண்ணுவாங்க, அம்மா கடவுள் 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 நீங்கள் தான் கஷ்டப்பட்டுருக்கீங்க.
ம்.
இல்லை இல்லை, கடவுள் என்னை வந்துட்டு அப்படியே இரும்பை இரும்பு இரும்பு அடித்து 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 என்னை அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணுறாரு. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு will power இருக்குது.
ம்.
ஏன்னா நான் என்றைக்கும் வம்புக்கும் போக மாட்டேன், வந்த வம்பையும் விட மாட்டேன்.
ம். இந்த வம்பு. கரெக்ட்டு தான்.
எனக்கு பொய் சொல்லி பொழைக்கணும்னு எனக்கு என்றைக்கும் தேவையில்லை. ஓகே, ஆனால் ஒரு நல்ல அவங்கள உயிர் காப்பாற்றுக்கு 100 பொய் சொல்லுவேன்.
ஆ.
ஒரு நல்ல ஜென்மத்தை பாவம் அவன் வந்து அப்பாவி, அவங்களுக்கு தப்பே செய்யலை. அப்போ வந்து சாட்சி இல்லாதப்போ அவங்களுக்கு உயிர் காப்பாற்ற 1000 பொய் சொல்லுவேன். அதை பற்றி எனக்கு என் கடவுளே சொல்லுது, நீ ஒருத்தரை காப்பாற்றுக்க, ஒரு நாட்டை காப்பாற்றுக்க, இதெல்லாம் பொய் பேசு. இவ்வளோ நான் பேசுறது வந்து நான் 100 தடவை சொல்லிகிட்டே இருக்கேன். என்னோட காளியும் என்னோட கிருஷ்ணரும் என்னோட மற்ற சாமிகள் எல்லாம் தான் என்னை பேச சொல்கிறாங்க.
ம்.
அதுக்கு தான் நான் இவ்வளோ பேசுகிறேன். என் கடவுள் என்ன சொல்கிறாரு, தப்பு நடக்கிற இடத்துல தட்டி கேள், சொல்லு, நீ பயப்படாத, நான் இருக்கிற உன்னை காப்பாற்றுருக்குன்னு சொல்லி.
தட்டி. ஓகே.
அந்த கேஸ் அப்போது 2.5 மாதம் போலீஸ்காரங்க நம்மளை துரத்திட்டே இருந்தாங்க. நம்ம எங்கேயும் ஓடி போகல.
இங்கே
கேட்டானுங்க போய் அந்த ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸ் கிட்ட, அந்த அம்மாவுக்கு எவ்வளோ வீடு இருக்குது, ஏது இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி இருக்குது. டேய், எனக்கு எவ்வளோ வீடு இருக்குதாடா, எனக்கு வந்து 2 லட்சம் வீடுக்கு மேலேயே இருக்குது. ஏன்னா 2 லட்சம் பேர் என்னை வந்து, எனக்கு தெரிஞ்ச 2 லட்சம், இன்னும் எவ்வளோ பேர் என்னை இது பண்ணுறாங்களே, அந்த 2 லட்சம் பேரும் எனக்கு அவங்க வீட்டில் வச்சுப்பாங்க. ஓகே, இதெல்லாம் யாருக்கு பேசுகிறேன்னா பேச வேண்டியவங்களுக்கு பேசுகிறேன்.
ம்.
ஏன்னா இந்த 2-3 நாளாக தேவையில்லாததெல்லாம் பேசிகிட்டு இருக்கானுங்க ஒரு சிலர்.
ம். ஆ.
ஓகே, அப்போ வந்து இந்த பக்கத்து வீட்டுக்காரன் அவன் யோகிமானவனா எதுக்கு டெல்லிஷ் மேலே கேஸை வாபஸ் வாங்கிட்டான்?
வாபஸ் வாங்கிக்கணும். ம்.
நீ என்ன போட்ட கோர்ட்டில் 25 லட்சம் மான நஷ்டீடு. அந்த டெலிஷ் வந்து ஒரு அப்பாவி பாவம், அவனே வேலைக்கு போனால் தான் சம்பளம்.
ம். வேலைக்கு
அப்போது இந்த பணக்கார பரதேசி எல்லாரும் யோகியமானவங்களும் எல்லாரும் கெட்டவங்களும் நான் சொல்ல மாட்டேன். ஓகே, அப்போ வந்து இவனுக்கு திமிர், அந்த அகங்காரம் பாரு, அவன் என்ன திமிரில் சொல்கிறான், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஜட்ஜு எல்லாரும் இவங்ககிட்ட சம்பளம் வாங்குறாங்கம்மா, அகில உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் வர ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஜட்ஜு.
எனக்கு ஜட்ஜ்மெண்ட் வராட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு கடவுள் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும்.
ம்.
நம்ம எல்லாரும் கடைசி அந்த கோர்ட்டில் தான் நிற்போம்.
அங்கே தான் நிற்கும்.
அந்த கோர்ட்டில் நீயும் நிற்ப, நானும் நிற்பேன், பிச்சைக்காரன் நிற்பான், பரதேசி நிற்பான், மினிஸ்டர் நிற்பான், பிரைம் மினிஸ்டர் நிற்பான், நீதி அரசரும் நிற்பாங்க.
எல்லாரும் நிற்போம்.
எல்லாரும் அந்த கோர்ட்டில் எல்லாரும் இப்படி நிற்போம். நம்ம கூட கொஞ்சம் அப்படி தைரியமாக நிற்போம். ஓகே, அப்போ வந்து நான் வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு என் மேலே அவதூறு பரப்புறது, அவதூறு பரப்புறது எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது.
ம்.
நானும் இன்றைக்கி பேசுகிறேன்னா இன்றைக்கி நிஜமாகவே பேசணும். ஏன்னா 70 வயசு ஆயிடுச்சு, ஒன்றும் இன்னும் நீங்கள் என்ன தூக்கு தண்டனை கொடுத்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் ஏன் கடவுள் என்னை வந்து காப்பாற்றுவார்.
இப்படியெல்லாம் நடக்கும். ம்.
ஓகே, அப்போ வந்து அந்த 30 பேர் கதைக்கு நம்ம வரலாம், எதுக்காக இதெல்லாம் நடக்குதுன்ட்டு.
ம். ஆ.
அப்போ வந்து அவன் நம்ம மேலே அவதூறு கேஸ் போடுவான்.
ம்.
இங்கே எங்கள் வீட்டில் இருக்க அந்த அண்ணனும் அக்காவும் இந்த சொத்தை நம்மளை ஏமாத்துறதுக்கு என் மேலே பொய் கேஸெல்லாம் கொடுத்து, இதே கனிமொழியோட அம்மா கிட்ட அன்றைக்கி 3 கோடி, எது 2006 எங்கள் அப்பா செத்தப்புறம் 3 கோடி ரூபாய் போய் கொடுத்துருக்காங்க. எது என்னை அரெஸ்ட் பண்ணி உள்ளார சாவடிக்கிறது. இப்போது இந்த ரஞ்சித் இவங்கெல்லாம் செத்தாங்கல்ல லாக்கப்பில், அந்த பையன் லாக்கப்பில், மற்றவங்கெல்லாம் லாக்கப்பில் அதே மாதிரி நம்மளே அடிப்பாங்க.
ஆமாம், லாக்அப் டெத்து. ம்.
எனக்கு தெரியும் அந்த போலீஸ்காரங்க பற்றி, இவங்க அரசியல்வாதிங்க பற்றியெல்லாம்.
ஓகே.
அந்த பாவம் அந்த அப்பாவி ஒரு என்ன ராஜ்குமாரா ராஜா ஒருத்தன் அந்த சுவாதி கேஸில் அந்த வயிறை கடிச்சு தின்னான்.
ம்.
அவனுக்கு என்ன பைத்தியமாக வயிறை கடிச்சு திங்குது. இந்த கடவுள் ஒருத்தர் இருக்கிறாடா, எங்கேயும் போக மாட்டாங்களா, அவங்களாம் வருவாங்க.
ம்.
இது என்ன, இது கலியுகம்.
ஆமாம்,
நான் என்ன சொன்னேன் 5 வருஷத்துக்கு முன்னால், இயற்கையின் சீற்றத்தால் இப்போ அடுக்குதான் அமெரிக்கா என்ன பண்ணுது டெக்ஸஸில், மக்கள் ஒன்றும் தப்பு பண்ணல நிஜமாவே.
நடந்துக்கிட்டே இருக்கும். எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ம்.
ஆனால் அந்த அரசியல்வாதிகளும் இந்த அயோக்கியர்களும் செய்கிற தப்புக்கு மக்கள் அனுபவிக்கிறாங்க. ஏன் மக்கள் இவங்களே தேர்ந்தெடுத்தாங்க?
ஆ.
என் கிருஷ்ணன் கிட்ட அடிக்கடி சொல்வார், நீங்கள் ஏன் இவனுங்களை தேர்ந்தெடுக்கிறீங்க, அதில் நீங்களும் கஷ்டப்படுங்க.
ம்.
என் கிருஷ்ணன் என்ன சொன்னார் 2023 மோடியே தேர்ந்தெடுக்காதீங்க.
தேர்ந்தெடுக்காதீங்க.
ஆனால் மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. அன்னையிலேருந்து இன்றைக்கி மட்டும்
டெய்லி ஒரு இது நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
நடக்குது இயற்கையின் சீற்றம், இயற்கையின் சீற்றம்.
இயற்கையின் சீற்றம் நான் வந்துட்டு இருக்கேன்.
இப்போது அது நம்ம பேசினா தப்பு, நீ எப்படி பேசலாம்,
தப்பு. ஆமாம்.
ம்.
ஆனால் இது கடவுள் தான் என்கிட்ட சொல்கிறாரு. எனக்கு என்ன தெரியும் இயற்கை சீற்றம்? நான் கடவுளா? நான் ஞானியா? அந்த பரதேசி பையன் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கான். நான் அதுக்கும் சொல்லுவேன் அவன்கிட்ட, டே கிருஷ்ணா நீ என்கிட்ட ஒன்றும் சொல்லாதடா, நீ விட்டுரு. இந்த கோவிடே என்கிட்ட சொன்னான் 2019. அப்போ நீ இல்லை.
ஆ.
நான் வந்து சொல்லும் போதெல்லாம் இதுங்கெல்லாம் என்கிட்ட சொல்லுவோம், அம்மாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, அம்மாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்ட்டு.
ம்.
கடைசியில் அந்த கோவிடுக்கு இந்த லாக்டவுன் பண்ணாங்க பாரு, அப்போ எல்லாரும் ஃபோன் பண்ணாங்க, ஐயோ அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி ஆயிடுச்சுன்னா.
ம்.
நான் ஒன்றும் பெரிய ஞானி கிடையாது, நான் ஜோசிக்காரனும் கிடையாது, நான் கடவுளும் கிடையாது, ருத்ராட்சத்துக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்.
இது எனக்கும் என் கடவுளோட சம்மந்தம், உங்கள் யாரோடையும் சம்மந்தம் கிடையாது. நான் உங்கள் யாரையும் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு கூட நான் போடுறதில்லை.
ம்.
ஓகே, எனக்கு தெரியும் நான் எதுக்கு போடுறேன்னு சொல்லி. ஓகே, அப்போ வந்து அந்த பரதேசி போய் கேஸ் போட்டான்.
ம்.
அவன் ஒரு பொய் கேஸ் போட்டான். பொய் எது?
ஆ.
போலீஸ் ஸ்டேஷனில்.
Police station.
Police station பரதேசிங்க நம்ம மேலே கேஸை எடுத்துச்சுங்க தவிர்த்து நம்ம கொடுத்த 100 கேஸ் ஒன்றும் கூட போடல.
நம்ம ஒண்ணு கூட நடக்கல.
ஓகே, நைட்டில் நின்னோம், ரோட்டில் நின்னோம். என்னோடய வயசில் 68 வயசில் ரோட்டில் நின்று 5 மணி நேரம் மழையில் நின்று நம்ம நியாயத்தை கேட்குறதுக்கு எந்த பரதேசியும் இல்லை.
மழையில நின்றுருக்கீங்க. ம்.
ஆனால் உடனே கோர்ட்லேருந்து ஒரு அந்த அம்மா மேலே எஃப்ஐஆர் போடு. இந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னு அவனும் கேட்கல, ஆனால் நம்ம மேலே எஃப்ஐஆர். ஆனால் ஒரே ஒரு மனுஷி மட்டும், that is அந்த விமன் கமிஷன் அந்த அம்மா மட்டும்தான் அவங்க எனக்கு தீர்ப்பு சாதகமாக கொடுத்தாங்கன்ட்டு இல்லை.
ம். ம்.
அந்த அம்மா ஒருத்தர் மட்டும்தான் எல்லாத்தையும் அவங்க வந்து அவங்கள எல்லாத்தோடையும் பேசும், பொறுமையாக எல்லாத்து பிரச்சனையும் கேட்கும்.
ஆ.
அப்போ நான் நினைப்பேன் நல்லவங்களும் இருக்கிறாங்கன்னு சொல்லி.
ம்.
அப்போ அந்த அம்மா தான் நம்மளுக்கு தீர்ப்பு கொடுத்து நம்ம உயிருக்கு ஆபத்து இருக்குதுன்னு.
சரி. ஆபத்து.
ஆனால் இந்த போலீஸ்காரன் ஒருத்தவன் தானா டிஜிபிக்கு எவ்வளோ லெட்டர் எழுதணும், போலீஸ் கமிஷனருக்கு எவ்வளோ லெட்டர் எழுதணும். அப்போ இவன் ஒரு 3 கேஸ் போட்டான்.
ம்.
எப்படி இந்த கோர்ட் இவன் மட்டும் கேஸ் போடுறதெல்லாம் எடுக்குது, நம்ம கேஸ் போட்டால் மட்டும் நம்ம கட்டெல்லாம் ஒழிச்சு வச்சிடுறாங்க, நம்மளோட பேப்பர் ஒழிச்சு வச்சிடறாங்க.
ம்.
நம்ம இந்த இதுவும் கூட நம்ம சீஃப் ஜஸ்டிஸ்க்கு எழுதுகிறோம், இதுவும் நம்ம சீஃப் ஜஸ்டிஸ்க்கு எழுதுகிறோம்.
ஆமா. எழுதுறோம்.
இந்த மாதிரிலாம் நடக்குது, செக்ஷனில் பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம், அவங்க இல்லை நாங்கள் பட்டுட்ருக்கோம் கஷ்டத்துக்கு. அது ஒரு கேஸ். இந்த பக்கம் எங்கள் அண்ணனும் அக்காவும் இந்த சொத்து பாக பிரிவினை அங்கேயும் போய் பார்த்தேன். என்ன செக்ஷனில் நம்மளுக்கு பேப்பர்ஸ் கொடுக்க மாட்டாங்க, நம்மளோட வக்காலத்தை ஒழிச்சு வச்சாங்க.
பேப்பர்ஸ் குடுக்கணும்.
ஜட்ஜு நம்ம வார்த்தை ஒரு வார்த்தை நம்மளை பேச விட்றாங்களா?
அவ்வளோ.
எந்த சட்டத்தில் நம்ம பேசக்கூடாதுன்ட்டு இருக்குது. இப்போது நம்ம போய் ஒரு வக்கீலை வச்சா மட்டும் அந்த வக்கீலை ஒரு சீனியர் கவுன்சிலர் வைக்கலாம். ஆனால் நம்ம நேராக போய் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளோடது நம்ம வந்து இன்னொரு சீனியர் வக்கீலை வச்சு ப்ராக்டிஸ் பேசக்கூடாது.
ம்.
இது என்ன சட்டங்கள் எனக்கு ஒன்றும் புரியல.
ம்.
சட்டம் அதுதான் சட்டம். ஏன்னா இவங்க வக்கீலுங்க சம்பாதிக்கணும், நம்ம வந்து மக்கள் வந்துட்டு சொத்து விற்று எல்லாத்தையும் விற்று ரோட்டில் பரதேசிங்களாம் நிற்போம்.
ம். ஆமா. கரெக்ட்டு தான், கரெக்ட்டு தான்.
நீயே பார்க்குற ஒவ்வொரு வக்கீலும் 3 லட்சம் 4 லட்சம் ஒரு 2 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசுறதுக்கு எவ்வளோ பேர்த்துக்கிட்ட அந்த கொள்ளடிச்ச காசு இருக்குது.
நீங்கள்லாம் பண்ண முடியுமாடா?
நாங்க பண்ணவே முடியாது.
நானுமே பண்ண மாட்டேன். ஆனால் இந்த தடவை மட்டும் வீராப்புக்கு எதுக்கு பண்ணுறேன்னா, இது வந்து எங்கள் அப்பாவோட ஹெட் குவார்ட்டர்ஸ்.
ம்.
எங்கள் அண்ணனும் அக்காவுக்கும் சென்டிமெண்ட் கிடையாது. அதுங்களுக்கு விற்று விற்று திங்கிறது தான் பழக்கம்.
ம்.
நான் விற்று விற்று திங்க மாட்டேன். கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிடணும்.
அவ்வளோ.
ஒரு மனுஷின்னா நான் இன்றைக்கும் எவ்வளோ ட்ராவல் பண்ணுறேன், சுற்றிட்டு வந்தாலும் நான் தூங்க மாட்டேன்.
ஆ.
அடுத்த வேலைன்னு பார்ப்பேன்.
ஆ. ம்.
டயர்டுன்னு சொல்லி படுக்கிறது இல்லை. ஓகே, இதால் ஒரு பிரச்சனை நம்மளுக்கு.
ம்.
ஓகே, அடுத்தது வந்து இந்த கம்பெனியால் பிரச்சனைங்க. கொள்ளை அடித்தது யார்? பேங்க்.
ஆ. ஆ.
நம்ம கேட்குறது என்ன, அந்த ஃபாரன்சிக் ஆடிட் வந்துட்டால் நான் தப்பு பண்ணியிருந்தா நான் கட்டுறேன், அவன் தப்பு பண்ணியிருந்தா அவன் கட்டிட்டோம், சட்டம் ஒன்று தானே, நியாயம் எல்லாத்துக்கும் ஒன்று தானே.
ஆ. ஆமா.
உடனே இது கிடையாது லா, அது கிடையாது லா, இது பேங்க்காரன் தப்பு பண்ணலாம், கவர்மெண்ட்காரன் தப்பு பண்ணலாம், அரசியல்வாதி தப்பு பண்ணலாம், பியூரோக்ராட் தப்பு பண்ணலாம். ஆனால் நேர்மையாக வாழ்கிற மக்கள் என்ன செஞ்சால் அதில் எடுத்து பேசினா, வாய் பேசினா பட்டக்கு உடனே எது அந்த ரஞ்சித் என்ன பேசியிருப்பான், அந்த பெனிக்ஸ் பையன் பேசியிருப்பான், இல்லாட்டி அந்த லா காலேஜ் ஸ்டூடெண்ட் ஏதோ அமிடோ ஏதோ நாசரோ அந்த பையன் பேசியிருப்பான்.
தப்பு. ம். பெனிக்ஸ்
பேசுகிறவங்களாம் கெட்டவங்க. நம்ம திருப்பியே சொல்லக்கூடாது.
ம்.
நம்ம பக்கம் நியாயத்தை சொன்னோன்னா நம்ம வந்து திமிர் பிடிச்சவங்க, வாயாடிங்க, இந்த வார்த்தைகள் எல்லாம் வரும்.
ம்.
ஓகே, அது ஒரு பொய் கேஸ் போட்டாங்க. நான் பேசினது என்ன, ஊடகத்தில் நான் சந்தித்த ஊழல்கள், நீதி மன்றங்களை நான் பார்த்த ஊழல்கள் நம்ம இப்பவும் பார்த்துட்ருக்கோம்.
ஆ. இன்னும் அடுத்தடுத்தா இருக்கு.
நம்ம கண்ணுக்கு முன்னால் நடக்குது. கட்டை தூக்கி ஒழிக்கிறான், அதுக்கு காசை வாங்குறான், நம்ம கண்ணால் நம்ம பார்க்குறோம்.
ம்.
நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம்.
ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருந்தோம். நம்மளுக்கு ஒன்றும் காது கேட்காத மாதிரி நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து கேட்டுட்டு இருந்தோம்.
நல்லா பண்ணிட்டு
தானே நடந்தது.
சரி. ஆமா.
அப்போ இந்த நியாயங்கள் யார்கிட்ட போய் சொல்லி, நான் என் ஃப்ரெண்டு ஒருத்தங்கிட்ட சொன்னேன், அவன் ஜட்ஜாக இருந்தான். அவன் சொல்கிறான், இல்லை geetha இதெல்லாம் நடக்குது தான், பட் என்ன செய்ய முடியும்னா. அப்போ நீங்கள்லாம் எதுக்காக உட்காந்துட்டு இருக்கீங்க?
எதுக்கு?
இந்த ஒருத்தர் வந்து சொல்கிறாங்கன்னா ரெண்டு பக்கம் நீதி நியாயத்தை கேளுங்க, எங்கள் பக்கத்து நீதி நியாயத்தையும் கேளுங்க. ஆனால் நம்ம பேசுகிறோமாமா, நம்ம கெட்டவங்களாமா, நம்ம இதை பேசிட்டோமாமான்னு சொல்லிட்டு இது ஒரு கேஸு. அப்போ இதே ஒரு 5-10 கேஸ் ஆச்சா. அதுக்கப்புறம் அங்கே கோயம்புத்தூரில் ஒருத்தன், நான் எவ்வளோ பேர்த்தடா ஏழை பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன் எனக்கே தெரியாது, எனக்கே கணக்கு தெரியாது.
எத்தனையோ பேத்து படிக்கும். ம். ம்.
அந்த பிள்ளைங்களாம் வந்து சொன்னாங்கன்னா தான் எனக்கு தெரியும், மேடம் நாங்கள் உங்கள் காலேஜில் ஃப்ரீ ஸ்டூடெண்ட் அப்படி தான் எனக்கு தெரியும்.
ம்.
ஓகே, அதில் ஒரு பரதேசிங்க ஒரு போலீஸ்காரன் பையன் கேஸை போட்டிருக்கான், பொய் கேஸ்.
ஆ. ஆ.
அவன் எனக்கு பணம் கொடுக்கறதுக்கு இல்லாட்டி எதுக்கு அவன் செக்கை கொடுக்குறான்?
ம்.
நீ செக்கு நீ பணம் கொடுக்குறது தான் கொடுத்தேன், நான் ஏதோ சரி போனால் போது நீ கஷ்டத்தில் இருக்குன்னு நான் போடலை, இருக்கட்டும் இருக்கட்டும், அதுக்குள்ளே நீ போய் பொய் கேஸ் என் மேலே போய் கொடுக்குற.
ம்.
இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா, நம்ம பணக்காரி மிரட்டினா உடனே மாமூல் கொடுக்கும். நான் சொல்கிறேன் இந்த காணொலி மூலிமா, நான் உள்ளார போய் உட்கார்ந்தாலும் உட்கார்றேன், ஆனால் ஒரு நயா பைசா ஒரு பரதேசிக்கு கொடுக்க மாட்டேன். ஒன்று. ரெண்டாவது, என்னை நீங்கள் ஜெயிலில் போடுங்க, அதுக்கப்புறம் இந்த நாடு இந்த மக்கள் எல்லாம் அழிய போகிறாங்க, இது நடந்தே தீரும். இந்த ஊழல்வாதிகள் இவங்க எல்லாமே பார்க்குறேன்.
ம். ம்.
என் வாய் ஒவ்வொருத்தரையும் பழிக்குது இல்லை, ஒன்றும் இல்லை.
பளிச்சுட்டு தான் இருக்கு.
அன்றைக்கி வந்து இந்த சாந்தனை அரெஸ்ட் பண்ணிட்டு போச்சு. அந்த வந்து வார்த்தை வருது.
ஆமாங்க. ஆ.
ஓகே, இந்த போலீஸ்காரி என்ன நம்ம கிட்ட கேட்டால் 10 லட்சம் கொடு, எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணுறேன்.
ம்.
10 லட்சம் இல்லை, 10 பைசா கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்.
ம்.
அவளுங்களுக்கெல்லாம் என்ன நினப்புன்னா, இந்த அம்மா தனி பொம்பளை தானே, இது மிரட்டினா காசை கொடுக்கும் காசு. நான் ஒன்றும் தப்பாக எந்த தப்பு வழியில் சம்பாதிக்கல. நான் அரசியலில் சம்பாதிக்கணும்னு நினச்சிருந்தேன்னா பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருப்பேன். ஓகே, அதே பாவம் ஒரு அப்பாவி ரோட்டில் போகிறது ஒரு பொம்பளை 50 ரூபாய்க்கு போய் படுத்துருக்கோம், இல்லை 100 ரூபாய்க்கு, அவ்வளோ தேவடியான்னு சொல்லுவோம். ஆனால் இவங்கள யார் என்ன சொல்லுவோம், ஒன்றும் சொல்ல மாட்டோம். ஓகே, ஆனால் பதவி பதவி, ஓகே, பதவி பணம்.
பதவி, பதவி.
அப்போ வந்து அங்கே ஒரு பொய் கேஸ் போட்டோம். பொய் கேஸ் போட்டு நான் நியாயமாக சரி, நான் தைரியம் இருந்தால போய் கமிஷனரே போய் பார்த்தேன். சார் இங்கேருந்து அரெஸ்ட் பண்ணுங்கள் சார், அரெஸ்ட் பண்ணணுன்னா அரெஸ்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரெடி சொன்னதுக்கு அந்த ஆளுக்கு மூஞ்சி இல்லை.
ம்.
அவன் வந்து ஒரு என்ன இந்த சொல்லுவாங்க பாரு, பசு தோல் போர்த்திய புலி.
ஆ.
ஒரு பக்கம் இந்த மாதிரி யோகிமான ஆஃபீஸர் மாதிரி, ஒரு பக்கம் மாமூல் வாங்கி.
கரப்ஷன்.
ஆமாம், அங்கே அந்த பொம்பளை போலீஸுங்கள லொல்லு பேசிச்சிங்க.
ம்.
என்ன சொல்லிச்சிங்க, ஓ எந்த காலேஜில் ஃப்ரீயாக படிக்க வைப்பாங்க. இந்த ஒரு சில முடைங்களுக்கு சொல்லணுன்ட்டு இருக்கிறேன், வந்து பாருங்கடி, எங்கள் கேம்பஸில் நாங்கள் போர்டு போட்டு வச்சுருக்கோம், விளையாட்டுக்கு இல்லை, நோ டொனேஷன் நோ கேபிட்டேஷன்.
ம்.
ஏன்னா நாளைக்கு யாருன்னா நான் இல்லாதப்போ தப்பு பண்ணாலும் அந்த அப்பா அம்மா பிள்ளைங்க கேட்கணும், ஏன் இந்த மாதிரி போர்டு போட்டிருக்கீங்க.
ம். ஆமா.
அதுக்காக தான் நான் போட்டு வச்சுருக்கேன், விளம்பரத்துக்காக இல்லை. ஓகே, அவங்க யாரும் ஏமாறக்கூடாது. அப்போது எவ்வளோ பிள்ளைங்களுக்கு நான் வந்து ஃப்ரீயாக படிக்கிறேன், அது எனக்கே தெரியாது அந்த பிள்ளைங்களெல்லாம்.
Start your career at KSG Institutions. Well infrastructure, 15 UG programs, 6 PG programs, 7 research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, NCC, NSS, many extracurricular activities. No donation, no capitation. JK College of Nursing and Paramedical, BSc Nursing 4-year course and Bachelor of Physiotherapy 4.5 years course. Join KSG Institutions, Singanallur, Coimbatore. www.ksgcollege.com.